அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடிகாரர்களை பற்றிய பதிவு. சாரி, குடிகாரர்கள் சொல்லக்கூடாது, அரசு சொல்லியிருக்குது. மது வம்பர், மது விரும்பி, இவங்களை பற்றிய பதிவு. நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அது வந்து அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல், அடுத்தவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் எதை வேணாலும் செஞ்சுக்கங்க. அதை பற்றி கவலை இல்லை. அது உங்கள் தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட வெறுப்பு. அதை பற்றி யாரும் கேட்க போகிறதில்ல. குடிக்கிறீங்க, வாங்கிட்டு போய் அளவாக வச்சு குடிச்சிட்டு இருந்துட்டால் எந்த பிரச்சனையும் கிடையாது. கடையில் வாங்கி ரோடோரத்தில், வயல்வெளி, காடு, இந்த மாதிரி இடத்துல வச்சு குடிச்சு, அதாவது மூக்கு மூட்டை குடிக்கிறது. குடிக்கிறதுங்கிறது வந்து அந்த காலத்தில் குடித்தாங்கன்னா ஒரு அளவாக ஒரு உடல் அலுப்பு தீர ஏதோ ஒரு நாள் விசேஷம், நல்லது கெட்டது, மட்டன் சிக்கன் எடுத்தால் அன்னைக்கு சாப்பிடுவாங்க. அப்படி தான் இருந்தது குடிங்கிறது. அதே மாதிரி அந்த மது விற்பனை மையங்கள், கள்ளுக்கடை, சாராய கடை, இந்த மாதிரி இடம்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சுமார் ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி ஊருக்கு வெளியே ஒரு இந்த கொடும்புன்னு சொல்லுவாங்க, கொடும்பு இல்லை ஆற்றங்கரை வர அந்த மாதிரி ஊருக்கு வெளியே அவுட்டரில் அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து ஒரு கடையை மெயின் ரோட்டில் வச்சா தான் நம்ம பிஸ்னஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி பஸ் ஸ்டாண்டு, மெயின் ரோடு, இந்த மாதிரி இடத்துல வந்து இந்த மதுக்கடைகள், டாஸ்மாக் இதை வச்சு திறந்து வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது இதில் வந்து நான் அரசியல் பேச விரும்பல. ஒரு மனிதாபிமானத்தோடு பார்த்தீங்கன்னா அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்து கடை வந்து நினச்ச இடத்துல பக்கத்தில் பப்ளிக்கில் வைக்காதீங்க, மூடிடுங்க. இந்த இந்த ஒரு வருமானத்தை நம்பி தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி மக்களுக்கு நலத்திட்டம் செய்யணும்னா அப்பேற்பட்ட நலத்திட்டமே தேவையில்லை, வேண்டாம். மக்கள் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி கஷ்டப்படுறத விட நம்ம உழைச்சி கஷ்டப்பட்டு கூட சம்பாரிச்சு பொழைச்சிக்குவாங்க மக்கள். நீங்கள் இதை வந்து இதை கொடுத்துட்டே நம்ம மக்களை காப்பாற்றணும்னா ஒன்றும் தேவையே இல்லை. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நடக்கிற சம்பவங்கள்லாம் அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. எனக்கு தெரிய என்னோட பிஸ்னஸில் நான் பார்க்குற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, போன வாரத்தில் ஒரு பையன் ஒரு லாங் சைஸ் நோட்டு 30 ரூபா, 2 லாங் சைஸ் நோட்டு வாங்குறதுக்கு அவங்க அப்பா கிட்ட என்னோடய ஃபோனை வாங்கி அழுதுட்டு இருந்தேன். என்னடா பையன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி அப்படின்னு சொன்னேன். சரி உங்கள் அப்பா நம்பர் சொல்லு அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி நம்பர் கொடுத்து கேட்டதுக்கு அவங்க அப்பா ஸ்கூல் போனால் போகாட்டி இருந்துக்கோ, என்கிட்ட காசு இல்லை. ஆனால் குடிக்கிறதுக்கு காசு இருக்குது. ஒரு கோட்டரை வாங்கி குடிக்கிறதுக்கு காசு இருக்குது. தன்னோட பையன் ஒரு 7வது படிக்கிற பையனுக்கு 2 நோட்டு வாங்கி கொடுக்க காசு இல்லை. எதை நோக்கி போகுது தமிழகம்? எந்த மாதிரி ஒரு மனநிலை இது? ஏன் குடி இல்லாட்டி உயிரோட இருக்க முடியாதா? நீ குடி வேணான்னு சொல்லு, அளவா குடி. ஏன்னா நீ குடிக்க வேணாம்னு சொன்னால் கேட்க போகிறதில்ல. எல்லாம் சொல்கிற மாதிரி குடிக்காதீங்க, டாஸ்மாக் மூடுங்க, அதெல்லாம் வேலைக்காகாது. டாஸ்மாக் மூடுனா வேறு ஏதாவது பண்ணி குடிக்க தான் போகிறீங்க. ஆனால் குடிங்க, அளவாக குடிங்க, அடுத்தவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் குடிங்க. குடிச்சிட்டு வண்டியில் வேகமாக போய் நீ போகிறவன் தப்பிச்சுக்கிறான், ஏற்ற மாதிரி வரவன் அடிபட்டு போயிடுறாங்க. அவங்க குடும்பம் நடுத்தெருவில் நிற்கிது. அதனால் தயவு செஞ்சு இதுக்கு ஒரு தீர்வு வந்தால் மட்டுமே தமிழகம் இனிமேல் தப்பும். இல்லைன்னா வந்து ஏகப்பட்ட விபத்துக்கள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு குடும்பத்தில் ஏகப்பட்ட குடும்பத்தில் பிரச்சனை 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 பிரச்சனை. நல்லா யோசிச்சு பாருங்கள். கொரோனா காலகட்டத்தில் ஒயின் ஷாப் பூரா மூடிருந்தாங்க, செத்தா போயிட்டாங்க, ஒன்றும் கிடையாது. அதனால் தயவு செஞ்சு ஏதாவது இப்போ இருக்கும் அரசும் இனி வரும் அரசும் இந்த ஒரு விஷயத்தில் தயவு செஞ்சு ஏதாவது ஒரு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே பிரச்சனைகளை குறைக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லாம் இப்போல்லாம் என்னென்னா குடிச்சிட்டு பேசுறது பெருமையாக நினைக்கிறாங்க. குடிச்சிட்டு பேசுகிறத பெருமையாக நினைக்கிறாங்க. குடிக்காத பேசுகிறவன கேனையாக நினைக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி தான் இப்போ அது ஒரு இப்போ ஒரு சமூகத்தில் அது ஒரு நாகரிகம் பரவிக்கிட்டு இருக்குது. கல்யாணம்னா குடி, காது குத்தனா குடி, கருமாதினா குடி, எல்லாத்துக்கும் குடி குடிங்க. ஆனால் அடுத்தவங்க தொந்தரவு இல்லாமல் குடிங்க. இப்போ பாருங்கள், இந்த 2 நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் ஒரு பொண்ணு ஒரு பையன் காரில் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்களா. அது பேசுனது தப்பா ரைட்டா அப்படிங்கிற சப்ஜெக்ட்குள்ள நான் போக விரும்ப வேண்டாம். அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட இது. அதுக்கு என்ன நேரத்தில் அங்கே போனாலும் அதை நம்ம கேட்க முடியாது, அது அவங்க விருப்பம். இவனை குடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா போதை தலைக்கேறி என்ன பண்ணுறோம்னே தெரியல. இதுக்கப்புறம் அவங்களுக்கு குடிப்பாங்க, மாவு கட்டு போடுவாங்க, ரைட்டு. ஆனால் அது பத்தாது, தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி. அப்படி பண்ணினால் மட்டுமே அந்த பயம் வரும். அதே இடத்துக்கு அந்த எவன் ஏதாவது பண்ணானோ அதே இடத்துக்கு கூட்டு போய் அவனுக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணும். சொல்லப்போனால் எனக்கு இது சொல்லலாமா இல்லைன்னு தெரியாது, என்கவுண்டர் பண்ணிடுங்க. பப்ளிக்கில் வீடியோ போட்டு மீடியா மூலமாக என்கவுண்டர் பண்ணுங்க. அப்போ தான் அது சரியாக வரும். அடுத்து அவனுக்கு வந்து பயம் வரும். ஓ, இந்த மாதிரி பண்ணால் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு அடுத்தவனுக்கு பயம் வரும். அந்த மாதிரி பண்ணாத வரைக்கும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன இருந்துட்டு கொஞ்ச நாள் ஜாமீனில் வெளியே வந்துடலாம், அவ்வளோதானே. அவனுக்கு ஒன்றும் பெரிய குற்ற உணர்வுல இருக்காது. அதாவது போதை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெருமூளை சிறுமூளை அப்படின்னு இருக்கிறதுல வந்து அந்த போதை போய் என்ன பண்ணுதுன்னா அந்த சிறுமூளையை பாதித்து செயல்படாத அளவுக்கு பண்ணிடுது. அதனால் இப்போ நல்லா ரோட்டில் போயிட்டுருக்கிற கார் வந்து டிராஃபிக்கில் மாட்டிக்கிற மாதிரி அடுத்து நம்ம என்ன செய்கிறோம்னு தெரியாமல் இந்த மாதிரி சம்பவங்களும் நடத்திடுறாங்க. சில பேர் வந்து அந்த குடிச்சிட்டா போதை தலைக்கேறி என்ன பண்ணுறோம்னே தெரியாமல் மிருகமாக மாறி அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. ரெண்டாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கள்ளுக்கடை இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவ்வளோ பெரிய கொடூரங்கள் அரங்கேறல. இப்போ வர்ற மதுவோட குவாலிட்டி எப்படி இருக்குது என்னமோ அது எனக்கு தெரியல. அதெல்லாம் நம்ம அந்தளவுக்கு நம்மளுக்கு தெரியாது. நானும் பார்த்துட்டேன், முந்தி மாதிரி இல்லை. இப்போ நான் பார்த்த வகையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, விபத்துக்கள், குடும்பத்தில் சண்டை, டைவர்ஸு, இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. தயவு செஞ்சு இதெல்லாம் குறையணும்னா தயவு செஞ்சு டாஸ்மாக்கை மூடிடுங்க.
அந்த மாதிரி பண்ணினால் மட்டுமே தமிழகத்தில் இனி வரும் காலங்களில் குற்றச்சம்பவங்களை தடுக்க முடியும். இல்லை என்றால் இது நீண்டு கொண்டே போகும். நன்றி, வணக்கம்.